வருவாய் தருணம் இதுவே அழைக்கிறாரே, வல்ல ஆண்டவரே சுவண்டை. வருவாய் தருணம் இதுவே அழைக்கிறாரே, வல்ல ஆண்டவரே சுவண்டை. கட்டின வீடும் நீளும் பொருளும் கண்டிடும் உற்றார் உறவினரும் கூடுவிட்டு உன்னாவி போனா கூட உன்னோடு வருவதில்லை. வருவாய் தருணம் இதுவே அழைக்கிறாரே, வல்ல ஆண்டவரே சுவந்தை. கர்த்தருடைய பெரிதான கிருபையினால இந்த பகுதியில் வாழ்கிற எல்லாருக்கும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்துல எங்களுடைய மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் நாங்க சொல்லிக்கிறோம். நாங்க அனைவரும் ஒரு மனுஷனை குறித்து தான் இந்த இடத்துல சொல்ல வந்திருக்கோம், மதத்தை குறித்து அல்ல. அந்த மனுஷன் எங்க வாழ்க்கையில எவ்வளவு சந்தோஷத்தை கொடுத்திருக்கார், அதனால நாங்க இப்ப எவ்வளவு சந்தோஷமா இருக்கோன்றத நீங்க இவ்வளவு நேரம் நடந்த எல்லா ப்ரோக்ராம்லயும் நீங்க பார்த்திருக்கலாம். எல்லாருமே அவங்க அவங்களுடைய சந்தோஷத்தை வெளிப்படுத்தினாங்க. ஒரு ஸ்கிட் மூலியமா, அநேக காரியங்கள் மூலமா நாங்க என்னென்னலாம் அங்க ரோட்லலாம் சொல்லணும்னு நினைச்சோமோ அங்க சொல்ல முடியாத சூழ்நிலை இருந்த நேரத்திலையும் கூட இந்த இடத்துல அநேக பேர் அந்த ஸ்கிட்டு மூலியமா, பாடல்கள் மூலியமா, அந்த வில்லு பாட்டு மூலியமா என்னென்னலாம் சொல்ல முடியுமோ எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டாங்க. நாங்க நாங்க அனுபவிச்ச அந்த சந்தோஷத்தை நீங்களும் அனுபவிக்கணும் அப்படின்றது மாத்திரம்தான் எங்களுடைய ஒரே ஒரு நோக்கம். அந்த ஒரே ஒரு எண்ணத்துக்காக மட்டும்தான் இந்த பகுதியில வந்து நாங்க இந்த வார்த்தைகளை உங்களுக்கு நேரா சொல்லிக்கிட்டு இருக்கோம். அது வேற யாரும் இல்ல, அவர் பேர் தான் இயேசு. அவர் பேர் தான் இயேசு. நான் உங்களுக்கு ஒரு குட்டியா, நான் போர் அடிக்க விரும்பல, நான் உங்களுக்கு ஒரு குட்டியா ஒரு கதை சொல்றேன். இந்த ஒரு கதையிலே மொத்த விஷயமும் அடங்கிடும் அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். ஒரு பெரிய சந்தை ஒண்ணு நடந்துட்டு இருந்தது. அந்த சந்தையில பாத்தீங்கன்னா விற்கக்கூடிய எல்லா பொருள்களையும் கொண்டு வந்து வச்சிருந்தாங்க. மிருகமா இருக்கட்டும், ஆஹ் சாப்பிட்ற காரியமா இருக்கட்டும், எல்லாவற்றையும் அந்த இடத்துல கொண்டு வந்து அவங்க வச்சிருந்தாங்க. வச்சிருக்கும் போது ஒரு மூலையில ஒருத்தன் ஒரு மனுஷனை வச்சு வித்துக்கிட்டு இருந்தான். ஒரே ஒரு மனுஷனை வச்சு வித்துக்கிட்டு இருந்தான். அந்த மனுஷன் என்ன பண்ணா ஏதுன்னு எல்லாம் தெரியல. ஆனா அவனுடைய நிலைமையை பார்க்கும்போது யாரா இருந்தாலும் ஐயோ பாவம்னு சொல்ற அளவுக்கு அவனுடைய நிலைமை ரொம்ப மோசமான நிலைமையா, அவன் வாழ்க்கை அவ்வளவு மோசமான ஒரு வாழ்க்கையா இருந்தது. ஒரு நாள் ஒரு தூர தேசத்திலிருந்து ஒரு பணக்காரரா இருக்கக்கூடிய ஒரு ராஜா அந்த வழியா வந்தாரு. இது என்ன பெரிய சந்தையா இருக்கே, இந்த சந்தையில நாம என்னெல்லாம் கிடைக்குதுன்னு போய் பார்ப்போம், வாங்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ராஜாவும் அவருடைய மகனும் சேர்ந்து அந்த சந்தைக்குள்ள வராங்க. வரும்போது எல்லா இடத்தையும் பார்த்துக்கிட்டே வரவங்க திடீர்னு அந்த மூலையில இருந்த அந்த விற்கப்படுகிற ஒரு மனுஷன் மேல அந்த பணக்கார ராஜாவுடைய கண்கள் திரும்புது.
திரும்பின உடனே தம் குமாரனை பார்த்து சொல்றாரு, அப்பா அந்த இடத்துல ஏதோ ஒரு மனுஷனை வச்சிருக்காங்க, என்னன்னு போய் நாம கேட்போம், என்னன்னு போய் நாம பார்த்துட்டு வருவோம் அப்படின்னு சொல்லி போறாங்க. போன உடனே அந்த மனுஷங்கிட்ட கேட்கறாங்க, இவன் எதுக்குப்பா இங்க இருக்கான், இவனை நான் அடிமையா வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்றாங்க. ஏன் இவன் அடிமையா வச்சிருக்கேன்? இவன் அநேக காரியங்களை செஞ்சிருக்கிறான், அநேக பாவங்களை செஞ்சிருக்கான், எனக்கு இவன் அடிமைப்பட்டவன், இவன் அநேக காரியங்கள்ல குற்றமுள்ளவனா இருக்கிறான், இவனை நான் எப்பவோ வாங்கிட்டேன், இவன் செஞ்ச பாவத்தின் நிமித்தம் இவனை நான் எப்பவோ வாங்கி வச்சுட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. சரி, இப்ப நான் இவனை மீட்டு கொள்ளணும்னா எனக்கு என்ன வழி அப்படின்னு சொல்லிட்டு அந்த அந்த தகப்பன் கேட்கிறாரு, அந்த குமாரனுடைய தகப்பன் கேட்கிறாரு. அதுக்கு சொல்றாரு, உங்களால இவனை வாங்கவே முடியாது அப்படின்றாரு. ஏன்பா வாங்க முடியாது? உங்களை பார்க்க பணக்காரரா இருக்கீங்க, எவ்வளோ பெரிய ராஜாவா இருக்கிற மாதிரி இருக்கீங்க உங்களை பார்க்கும்போது. அப்படி இருக்கும்போது இவனை மாதிரியே இருக்க ஒரு மனுஷனை வாங்கிட்டு தான் இவனை நான் விடுவேன் அப்படின்னு சொல்றாரு. அப்படி இருக்கும்போது அந்த தகப்பனுக்கு ரொம்ப ஒரு மனசு கஷ்டமாயிடுச்சு. இவனை எப்படியாவது வாங்கணுமே, இவன் சூழ்நிலையை பார்த்து இவ்வளவு மோசமான ஒரு சூழ்நிலையா இருக்கே, நான் இவனை எப்படியாவது வாங்கியே ஆகணுமே அந்த தகப்பனுக்குள்ள ஒரு ஒரு அளவுக்கு அதிகமான ஒரு எண்ணம். ஆனா குமாரன் பாக்குறாரு, தகப்பனே பார்த்துக்கிட்டு இருக்காரு. ஒரு இட ஒரு கட்டத்துக்கு அப்புறம் தகப்பனால எதுவுமே சொல்ல முடியல. சரி ஓகே, இவனால நான் இவனை வந்து நம்மளால வாங்க முடியாது, இவன் அவ்வளவுதான் போல அப்படின்னு நினைச்சு, ஏன்னா அவனை போலவே இருக்கிறவனை கொடுக்கறதுக்கு அவர்கிட்ட யாருமே கிடையாது. தன் வேலைக்காரனும் கிடையாது, யாருமே கிடையாது. இருக்கிறது அவர் மகனோடு கூட வந்தவர் மாத்திரம்தான் இருந்தார். மேல போகிறாங்க, அவங்க தேசத்துக்கு போகிறாங்க, போயிட்டு யோசிக்கிறாங்க என்ன பண்றது. ஆனா தகப்பனுக்கு அவர் மேலே ஒரே எண்ணம், எப்படியாவது வாங்கணுமே, எப்படியாவது வாங்கணுமே அப்படின்னு நினைச்சு ஒவ்வொரு நாளும் அதை நினைச்சு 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 உட்காந்துக்கிட்டே இருக்காரு. ஒரு நாள் இது தகப்பன் யோசிச்சுட்டே இருக்கும்போது அந்த குமாரன் வந்து தகப்பனிடத்துல கேட்கிறான், என்னப்பா யோசிச்சுட்டே இருக்கீங்க, உங்களுக்கு என்னதான் வேணும் அப்படின்னு கேட்கும்போது, நான் ஒரு மனுஷன் அங்க பார்த்தேன், அவன் எனக்கு வேணும், அவனோட நிலைமையை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப பரிதாபமா இருக்கு, அவன் வாழ்க்கையில எவ்வளவு கஷ்டங்களை பட்டிருக்கான், அவன் வாழ்க்கையில எவ்வளவு துயரங்களை அடைந்திருக்கிறான், அவன் எவ்வளவு பாவத்தின் கட்டுகளினால அவன் வாய் திறக்க முடியாதபடி அவன் ஒருத்தன் அவனை பிடிச்சு வச்சிருக்கான், அவனை எப்படியாவது மீட்கணும், ஆனா எனக்கு மீட்கக்கூடிய அளவுக்கு எனக்கு யாருமே இல்லை, நான் எப்படி மீட் பண்ணே தெரியலன்னு சொல்லும்போது கொஞ்சம் கூட யோசிக்காம ஒரு அந்த மகன் சொல்றான், நான் போறேன்ப்பா, நான் போய் அவன் ஸ்தானத்துல இறங்கி அவனை போல மாறி மனுஷனாய் மாறி எல்லாவற்றையும் செய்து அவன் செய்த எந்த பாவத்துக்கு நான் உடன்படாம நான் தனித்துவமா இருந்து அவனுடைய பாவங்கள் எல்லாம் நான் வாங்கி அவனை விடுவிச்சு இந்த தேசத்துக்கு நான் கொண்டு வரேன்ப்பா அப்படின்னு சொல்றார். தகப்பன் கேட்கிறார், உங்களால முடியுமாப்பா இது? என்னால முடியும்பா. நான் ஏன் இதை அதிகமா உங்ககிட்ட சொல்றேன்னா, நான் என்னதான் அவன் கிட்ட அடிமைப்பட்டு போனாலும் நான் எந்த பாவமும் செய்யாம தான் அவன்கிட்ட அடிமைப்பட்டு போறேன். நீங்க என்னை கொண் கண்டிப்பா என்னை விடுதலை பண்ணுவீங்க, நீங்க என்னை திரும்பவும் நம்ம தேசத்துக்குள்ள நீங்க கொண்டு வருவீங்கன்னு நான் விசுவாசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மகன் போய் அவனுக்காக பிணைப்பட்டு அவனுடைய இடத்தை இவர் வாங்கி இவனை விடுதலை பண்ணி தகப்பனிடத்துல கொண்டு போய் விடுறாரு. இவர் அந்த இடத்துல இருந்து முழுமையாய் கட்டுகள் அவிழ்க்கப்பட்டவராய் எந்த பாவமும் செய்யாத ஒருவராய் அந்த இடத்துல இருந்து தன்னுடைய தேசத்துக்கு போகிறார். இந்த வார்த்தை ரொம்ப சுருக்கமா இருக்கும், ஆனா இதுல எல்லா காரியங்களும் எல்லா சத்தியங்களும் இதுக்குள்ள அடங்குது. ஒரு சுவிசேஷத்திற்கு தேவையான எல்லா வார்த்தைகளும் இந்த ஒரு சின்ன ஒரு கதைக்குள்ள அடங்குது. நம்ம எல்லாருமே என்ன பண்றோம்னா பாவம் செய்கிறவர்களா இருக்கிறோம். இந்த உலகத்துல பாவம் செய்யாத மனுஷன் ஒருவனும் இல்லை. எல்லாரும் வார்த்தை சொல்லுது, எல்லாரும் பாவம் செய்து கெட்டு போனார்கள், தேவ மகிமை அற்றவர்களாய் கெட்டு போனார்கள்னு சொல்லுது. உலகத்துல ஒரு பழமொழி இருக்கு, உப்பு தின்னவன் கண்டிப்பா தண்ணி குடிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பழமொழி பழமொழி இருக்கு. அது எதுக்காக சொல்றாங்க அப்படின்னா, ஏதாவது ஒரு தப்பு பண்ணவன் கண்டிப்பா அந்த தண்டனை அனுபவிச்சே ஆகணும் அப்படின்றது தான் அதுக்கான ஒரு மாரலா ஒரு விஷயமா அந்த சொல்றது தான் அந்த பழமொழி. ஆனா வேதம் என்ன சொல்லுதான், பாவத்தின் சம்பளம் மரணம், பாவம் செய்கிற ஆத்துமா சாகும் அப்படின்னு தான் சொல்லுது. பாவம் செய்யற மனுஷன் கண்டிப்பா செத்தே ஆகணும். இதுதான் நியமிக்கப்பட்ட ஒரு நியமமே தவிர வேற இதுல மாற்றமே கிடையாது. அப்போ பாவம் செய்கிற ஆத்துமா சாகணும் அப்படின்னா இந்த பாவத்திற்காக வேற ஒருவன் சாக முடியுமான்னு கேட்டா அந்த ஒருவனாலையும் சாக முடியாது. ஏன்னா அவனும் எப்படிப்பட்டவனா இருக்கிறான்னா பாவம் செய்கிறவனா தான் இருக்கிறான். சோ அதனால இதுக்கு என்னதான் தீர்வு, இதுக்கு என்னதான் பரிகாரம் நான் பண்ண முடியும் அப்படின்னு நம்ம கேட்கும்போது பாவம் செய்யாத ஒருவர் மாத்திரம்தான் இந்த இடத்துக்கு பரிகாரமாய் மாற முடியும். வார்த்தை சொல்லுது, இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களையும் நீக்கி உங்களை சுத்திகரிக்கும்னு சொல்லுது. அவருடைய ரத்தம் மாத்திரம்தான் உங்களை எல்லா பாவத்திலிருந்து விடுதலை ஆக்க முடியும். எந்த கோழி ரத்தமோ எந்த ஆட்டு ரத்தமோ உங்களை பாவத்திலிருந்து உங்களை விடுதலை ஆக்கவே முடியாது. இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் ஒன்று மாத்திரமே உங்களை எல்லா பாவத்திலிருந்து விடுதலையாக்கி அந்த பரலோகத்திற்கு கொண்டு போய் சேர்க்கிற ஒரு ரத்தமா இருக்கு. இந்த பூமி வந்து மூணு விதமா நாம பிரிச்சுக்கலாம். ஒண்ணு நாம வாழ்கிற இந்த பூமி, இன்னொன்னு பரலோகம், இன்னொன்னு நரகம்னு சொல்லிட்டு மூணு விதமா பிரிச்சு பிரிச்சுக்கலாம். நாம நாம இந்த பூமியில தான் இப்போ வாழ்ந்து கொண்டிருக்கோம். பரலோகன்றது தேவனும் தேவ தூதர்களும் இயேசுவும் வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒரு இடம். நரகம் என்றது பிசாசுகளும் தீய ஆவிகளும் உங்களை என்னென்ன விதத்துல எல்லாம் இந்த உலகத்துல கஷ்டங்களை கொண்டு வருகிற ஆவிகள் இருக்கும் எல்லாமே அந்த இடத்துல தான் இருக்கு. மனுஷன் சா செத்தான் அப்படின்னா அவனுடைய சரீரம் இந்த பூமிக்குள்ள போகுது, அவனுடைய ஆத்மா என்றைக்கும் அழியாத நித்திய நித்திய காலமா இருக்கு. மனுஷன் சாகறான் அப்படின்னா அவனுக்கு ரெண்டே ரெண்டு இடம் தான், ஒன்னு பரலோகம், ஒன்னு நரகம். இதுல ஏதாவது ஒரு இடத்துக்கு அந்த மனுஷனுடைய ஆன்மா கண்டிப்பாய் போய் சேர்ந்தே ஆக வேண்டும். அப்படிப்பட்ட சூழ்நிலை இருக்கும்போது அந்த மனுஷனுடைய வாழ்க்கை அவன் செய்த நன்மை தீமைகளின் அடிப்படையில தான் எல்லாமே தீர்மானிக்கப்படுகிறது. வேதம் சொல்லுகிறது, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசி, அப்பொழுது நீயும் உன் வீட்டாரும் ரட்சிக்கப்படுவீர்கள் அப்படின்னு சொல்லுது. முதல்ல விசுவாசிக்கிறதுனா என்ன?
விசுவாசிக்கிறதுனா என்ன? இப்ப நான் இவ்வளவு நேரம் சொல்லிட்டு இருந்தேன், இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களையும் நீக்கி நம்மை சுத்திகரிக்குதுன்னு அப்படின்னு சொல்றேன். இந்த ரத்தம் என் பாவத்தை என் பாவத்திலிருந்து என்னை விடுதலை ஆக்குது. என் நான் செய்த எல்லா பாவத்திற்கும் இந்த ரத்தம் ஒரு பரிகாரமாய் சிந்தப்பட்டிருக்குன்னு யாரெல்லாம் நம்புறீங்களோ அதுதான் விசுவாசம்னு வேதம் சொல்லுது. முதல்ல எல்லாருக்குள்ள இருக்க வேண்டியது இந்த விசுவாசம் ஒன்று மாத்திரம்தான். இந்த விசுவாசம் ஒன்று இருந்ததுன்னா இந்த எல்லா பாவ காரியங்களிலிருந்தும் நம்மளால விடுபட முடியும். அப்போ எனக்கு விசுவாசம் மாத்திரம் இருந்தா போதுமா? இதை மட்டும் வச்சுட்டு நான் பரலோகத்துக்குள்ள போயிடலாமா? நான் ஆசைப்பட்ட லைஃப் என்னால வாழ்ந்துட முடியுமா அப்படின்னு கேட்டா கிடையவே கிடையாது. விசுவாசம் மாத்திரம் பத்தாது. விசுவாசம் உங்களுக்கு எதுக்கு தேவைப்படுதுன்னா, நான் இந்த காரியத்திலிருந்து விடுதலை ஆயிட்டேன், இந்த ரத்தம் என்னதான் என்னை என்னை பரிசுத்தப்படுத்தி என்ன இந்த பாவத்திலிருந்து என்னை விடுதலை ஆக்கி இருக்குன்னு நம்புறது விசுவாசம். ரட்சிப்புன்ற ஒரு காரியம் இருக்கு. என்னதான் நாம விசுவாசிச்சாலும் ரட்சிப்புன்ற ஒரு காரியம் நமக்கு ரொம்ப ரொம்ப அவசியமான ஒண்ணு. ரட்சிப்புன்னா என்ன? இப்ப நம்ம அந்த பசங்கெல்லாம் தம்பிங்கெல்லாம் போட்டுட்டு இருந்த ஒரு ஒரு வில்லுப்பாட்டை நீங்க எல்லாருமே பார்த்துருப்பீங்க. அதுல ரட்சிப்பு அப்படின்னா காப்பாற்றப்படுதல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தை இருக்கு. ரொம்ப அழகான வார்த்தை. அவங்க அவங்க சொன்ன எக்ஸாம்பிளேஷன் வந்து ரொம்ப அவ்வளோ அழகா இருந்தது. ஒரு கிணத்துல ஒருத்தன் தவறி விழும்போது அவன் ஏங்குறான், எவனாவது ஒருத்தன் என்னை வந்து காப்பாற்ற மாட்டானான்னு சொல்லிட்டு கரத்தை தூக்கி வச்சுக்கிட்டு என்னை யாரும் காப்பாற்ற வரமாட்டாங்களா வரமாட்டாங்களா அப்படின்னு சொல்லி நிற்கும் போது யாரோ ஒரு மனிதன் அந்த இடத்துல வந்து நின்று அவனை தூக்கி எடுக்கும்போது, என்னை தூக்கி எடுத்த கடவுளே நீதான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல நிற்கிறான் பாத்தீங்களா? அந்த இடத்துல அவன் காப்பாற்றப்படுகிற ஒரு உணர்வோட ஒரு நன்றியுள்ள இருதயத்தோட அவன் நிற்கிறான் பாத்தீங்களா? அதுதான் காப்பாற்றப்படுதல், அதுதான் நமக்கான ரட்சிப்பு. இந்த ரட்சிப்பை தான் நீங்க ஒவ்வொருவரும் பெற்றுக்கொள்ளணும்னு நாங்க ஆசைப்படுறோம். இந்த ரட்சிப்பு இருந்தா மாத்திரம்தான் உங்களால இந்த பாவத்திலிருந்தும் சாபத்திலிருந்தும் ஒரு விடுதலையை பெற்று ஒரு நல்ல வாழ்க்கையை உங்களால வாழவே முடியும். எல்லாரும் நினைச்சு கொண்டிருக்கீங்க, இந்த உலகத்துல நாம மரிச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு இன்னொரு ஜென்மம் இருக்கு, நம்ம அடுத்த ஜென்மத்துல நாம வந்து பிறந்து அப்ப நல்லபடியா வாழ்ந்துக்கலாம், அப்ப நம்ம வாழ்க்கையை நம்ம சீர்படுத்திக்கலாம், இப்போ இருக்கிறத மட்டும் நாம பார்த்துக்கிட்டு சுகபோகமா வாழ்ந்துட்டு நம்ம நல்லபடியா போயிடலாம் அப்படின்னு நினைக்கிறீங்க. வார்த்தை அப்படி சொல்லல. வேதத்துல வார்த்தை இப்படியா சொல்லுது, மனுஷன் ஒரே முறை பிறப்பதும் பின்பு நியாய தீர்ப்பும் அடைவதும் அவனுக்கு நியமிக்கப்பட்டிருக்குன்னு சொல்லுது வேதம் சொல்லுது. மனுஷன் ஒரே முறை தான் பிறக்க முடியும், ஒரே முறை தான் மரிக்க முடியும், பின்பு அவன் நியாய தீர்ப்புக்கு நேரா அவன் கடந்து செல்லுகிறான். இதை பேசி கொண்டிருக்கிற இந்த சத்தத்தை கேட்கிறவங்க எல்லாருக்கும் நான் சொல்றேன், இயேசுவாகிய அந்த கிறிஸ்துவை நீங்க ஏற்றுக்கொள்ளணும்ன்றது மாத்திரம்தான் எங்களோட ஒரே ஒரு எண்ணமே. இதை விட்டு விடாதீங்க. பாவத்தின் விளைவினால சாபமும் சாபத்தின் விளைவினால நோயும் நம்ம ஒவ்வொருக்குள்ளேயும் உண்டாகிறது. இதுல இருந்து விடுதலை பெற வேணும் அப்படின்னா இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிறத மாத்திரமே அன்றி உங்களுக்கு வேற வழியே கிடையாதுன்னு தான் நான் சொல்லுவேன். பரிசுத்த வேதத்துல இப்படிதான் சொல்லுது. இயேசு சொல்றாரு, நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமா இருக்கிறேன், என்னை அல்லாமல் ஒருவனும் பிதாவினிடத்தில் வரான் அப்படின்னு சொல்லுது. பிதா அப்படின்னா பரலோகத்திற்கு என்னை அல்லாம, என்னை விசுவாசிக்காம, என் ரத்தத்தை விசுவாசிக்காம, நான் செஞ்ச பரிகாரத்தை விசுவாசிக்காம ஒருத்தனாலையும் அந்த பரலோகத்துக்குள்ள வர முடியாது அப்படின்றது மாத்திரம்தான் இங்க சொல்லப்படுகிற ஒரு காரியமே.
சரி, ஓகே, உங்க இயேசு வந்து வெறும் விசுவாசம், ரட்சிப்பு இப்படிப்பட்ட காரியத்தை மாத்திரம் தான் செய்வாரா? அவர் வேற எதுவும் செய்ய மாட்டாரா அப்படின்னு நிறைய பேருக்குள்ள ஒரு எண்ணங்களும் ஒரு காரியங்களும். ஏன்னா நிறைய பேருடைய வாழ்க்கையில என்ன தேவைப்படுதுன்னா அற்புதங்களும் அடையாளங்களும் நிறைய தேவைப்படுது. அநேகர் எவ்வளவு பலவீனத்தோடு, வியாதியோட, கண்ணீரோட, கவலையோட எத்தனையோ பேர் இருக்கீங்க. இந்த இடத்துல நான் ஒரு ஜீவனுள்ள ஒரு சாட்சி ஒரு ரெண்டே நிமிஷத்துல நான் சொல்லி முடிக்கிறேன். ஒரு தம்பதிக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல ஒரு குழந்தை பிறக்குது. அந்த குழந்தைய செக் பண்ணும் போதெல்லாம் அந்த குழந்தை நல்லா தான் இருக்கு, நல்லா ஹார்ட் பீட் நல்லா இருக்கு, எல்லா வளர்ச்சியுமே நல்லா இருக்கு. ஆனா என்னன்னா வெயிட் அந்த குழந்தைக்கு இல்லவே இல்லை. அந்த வெயிட், அந்த குழந்தையோட வெயிட் ரொம்ப ரொம்ப கம்மி அப்படின்னு சொல்றாங்க. சரி, பிறக்கும் போது தான் தெரியும் இதுக்கு ஜீவன் இருக்குமா இருக்காதா அப்படின்றது, பிறக்கும் போது தான் தெரியும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ நைன்டீன் நைன்டி சிக்ஸ்ல ஒரு டேட் வருது. அந்த நாள்ல வந்து அந்த குழந்தை பிறக்கிறதுக்கான எல்லா ஆயத்தங்களும் அங்க இருக்கு. அந்த குழந்தை பிறக்குது. அவங்க சொன்னதை போலவே அந்த குழந்தைக்கு ஜீவனே இல்லை. அந்த ஜீவனே இல்லாம தான் அந்த குழந்தை பிறந்திருக்கு. எவ்வளவு தட்டுறாங்க, முயற்சி பண்றாங்க, சுவாசத்தை கொடுக்குறாங்க, என்னென்னமோ பண்ணி பாக்குறாங்க. அந்த குழந்தைக்கு சுத்தமா அந்த ஜீவன்ன்றது உள்ளுக்குள்ள இல்லவே இல்லை. அந்த தாய் ஒரே ஒரு காரியத்தை சொல்றாங்க, ஆண்டவரே நான் உங்களை விசுவாசிக்கிறேன், இந்த குழந்தைய எனக்கு ஜீவனோடு கொடுங்க, இந்த குழந்தைய நான் உங்களுக்கு ஒப்பு கொடுக்கிறேன், இந்த ஜீவனை அவன் எல்லா இடத்துலயும் கொண்டு போய் சேர்ப்பான், நீங்க கொடுத்த ஜீவனை வச்சு இவன் எல்லா இடத்துலயும் உம்முடைய ஜீவனை குறிச்சு பேசுவான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தாய் அந்த இடத்துல ஒரு ஆண்டவருக்கு நேரா ஒரு அறிக்கை இடுறாங்க. அந்த குழந்தை பிறக்கும் போது எதனால அந்த சுவாசம் இல்லை, அந்த ஜீவன் இல்லை அப்படின்னா, அந்த குழந்தை பிறக்கும் போது வெறும் எழுநூத்தி தொண்ணூறு கிராம் தான். ஒரு கிலோ கூட அந்த குழந்தை கிடையவே கிடையாது, வெறும் எழுநூத்தி தொண்ணூறு கிராம். அதனாலதான் அந்த குழந்தைக்கு இன்குபேட்டர்ல வைக்கிறாங்க. கிட்டத்தட்ட மூன்று வாரம் இன்குபேட்டர்ல வச்சு கொஞ்சம் கொஞ்சமா ஜீவன் வந்து அந்த தாய் தன் தன்னை அந்த குழந்தையை ஒப்பு கொடுத்தது போல தேவன் அந்த குழந்தைக்கு ஜீவனை கொடுத்து இன்றைக்கும் ஜீவனுள்ள சாட்சியாய் அதே குழந்தையாய் இந்த இடத்துல நான் நிற்கிறேன். என்ன தேவன் ஆண்டவர் வந்து ஜீவனுள்ள சாட்சியாய் இந்த இடத்துல நிற்க வைத்து இருக்கிறார். ஜீவனே இல்ல, இவன் பொழைக்க மாட்டான், இது அவ்வளவுதான். வெறும் எழுநூத்தி தொண்ணூறு கிராம் இருக்கிற குழந்தையாலெல்லாம் ஒண்ணும் பண்ண முடியாது. எல்லாம் கரெக்டா இருக்கு, இருதய துடிப்பு கரெக்டா இருந்தது, உள்ள மூளை வளர்ச்சி கரெக்டா இருந்தது, முகம் கரெக்டா இருந்தது, எந்த வளர்ச்சியும் எதுவுமே குறைவுபடல. ஆனாலும் ஜீவன் மாத்திரம் இல்ல, ஆண்டவர் வச்சிருந்தாரு. இவனுக்கு ஜீவனை கொடுக்க ஒரு நேரம் இருக்கு, இந்த ஜீவனை கொண்டு போய் சொல்ல ஒரு நேரம் இருக்குன்னு வச்சாரு. உங்க வாழ்க்கையிலும் ஆண்டவர் வந்து அநேக அற்புதங்களை செய்யவும் அநேக அடையாளங்களை செய்யவும் தான் காத்திருக்கிறாரு. நீங்க சொல்ல வேண்டியது உங்க வாழ்க்கையில என்ன காரியங்கள் உங்களுக்கு நேரா இருக்கோ அந்த காரியத்தை இயேசுவேன்னு சொல்லி அந்த காரியத்தை சொல்லி பாருங்க. உங்க வாழ்க்கையில என் வாழ்க்கையில நடந்த அந்த சம்பவங்கள், அந்த ஜீவன் திரும்ப உங்களுக்குள்ள வரும்னு நான் விசுவாசிக்கிறேன். எல்லாருமே இயேசு கிறிஸ்துவை விசுவாசிங்க, ரட்சிப்புங்கிற ஒரு காரியத்தை பெற்றுக்கொள்ளுங்க. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உங்கள் அனைவரோடும் கூட இருப்பாராக. ஆமென்.